ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 31வது வசனம். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும். கவனிங்க, இன்றைக்கு இந்த குணங்கள் மனிதர்களிடத்திலே நிச்சயமாகவே நம் எல்லோரிடத்திலும் காணப்படுகிறது. இது எதற்கு உதாரணம் என்றால், சத்ருவானவன் நம்முடைய இருதயத்திலே விதைத்திருக்கிற பலவிதமான, கவனிங்க, நல்ல விதைகள் அல்ல, இது ஒரு களைகளை நம்முடைய இருதயத்திலே சத்ருவானவன் விதைத்து வைத்திருக்கிறான். கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும். இதனால இந்த குணங்களால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்னா, கவனிங்க, எந்த பிரயோஜனம் இல்ல, அழிவு மாத்திரமே இந்த குணங்கள். இது எல்லாமே சத்ரு நம்முடைய இருதயத்திலே கொடுக்கிற மாம்சத்தின் கிரியைகள். இது கர்த்தரால் உண்டானதல்ல, பிசாசானவன் மனிதர்களுடைய இருதயத்திலே விதைத்து வைத்திருக்கிற காரியங்கள். கவனிங்க, கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும். கவனிங்க, அந்த குணமே பாருங்க, நல்ல குணம் அல்ல இதெல்லாம், இது எல்லாமே துர்க்குணம். அப்படின்னா கவனிங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்கிறோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத குணங்கள் சத்ருவானவன் நம்முடைய இருதயத்திலே நம்முடைய சரீரத்திலே அவன் விதைத்து வைத்திருக்கிற உண்மையாகவே பொல்லாத காரியங்களாய் இருக்கிறது. சகலவிதமான துர்க்குணங்கள், இது எல்லாமே துர்க்குணம். கவனிங்க, அன்பு, சந்தோஷம், பொறுமை, சாந்தம், சமாதானம், நீடிய பொறுமை, இரக்கம், இது எல்லாமே நற்குணங்க. இது ஆவியின் கனிகள். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? கவனிங்க, இன்றைக்கு உண்மையாகவே பலவிதமான இப்படிப்பட்ட கோபமும் சகலவிதமான கசப்பும், கவனிங்க, பலவிதமான மூர்க்கம், கூக்குரல், எல்லா துர்க்குணத்தையும் நம்முடைய இருதயத்திலே வைத்திருக்கிறோம் என்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க முடியாது. அப்ப இந்த குணங்கள் நம்மிடத்திலே காணப்படுகிறது என்றால் நம்மை நாமே நிதானிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை நாமே நிதானிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் சொல்லப்படுகிற இந்த குணங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகள். இயேசு இந்த எந்த குணத்தையும் அவர் இந்த பூமியிலே வைத்திருக்கவில்லை. அவர் நம்மை போல ஒரு மனிதனாய் இந்த பூமியிலே மனுஷகுமாரனாய் அவர் செயல்பட்ட போதும் இந்த பூமியிலே இப்படிப்பட்ட குணங்கள் அவரிடத்திலே காணப்படவில்லை. அன்புள்ளவராய், மனதுருக்கமுள்ளவராய், பொறுமையுள்ளவராய், சாந்தமுள்ளவராய், கர்த்தருக்குள் உண்மையாகவே கீழ்ப்படிந்து தேவ அன்பினால் நிலைத்திருக்கிறவராய் இயேசு இந்த பூமியிலே அவர் காணப்பட்டார். நம்ம பின்பற்ற வேண்டியது அவரை மாத்திரம்தான். அவருடைய குணங்களை, அவருடைய வார்த்தைகளை, இந்த பூமியிலே இயேசு என்ன காரியங்களை செய்தாரோ நாம் பின்பற்றோம். அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, இந்த எல்லா துர்க்குணத்தையும், இந்த எல்லா துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. இந்த காலை வேளையில ஒரு தீர்மானம் எடுப்போம். இப்படிப்பட்ட கோபமும் கசப்பும் பலவிதமான தூஷணமான காரியங்கள், பலவிதமான கசப்புள்ள காரியங்களை, மற்றவர்களை மன்னிக்க முடியாத தன்மைகள், மற்றவர்கள் மேல கோபமுள்ள காரியங்கள், இவை எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கே இந்த துர்க்குணமான காரியங்களை உண்மையாகவே உங்களை விட்டு நீங்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க, இந்த காரியங்கள் எல்லாம் எங்களை விட்டு நீங்க கடவது? விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் இன்றைக்கே உங்களுக்கு இந்த மாம்சத்தின் கிரியைகள் ஒன்றும் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்யாதபடிக்கு கர்த்தர் அழித்து நிர்மூலமாக்குவார். சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் சத்தமாக ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. கர்த்தர் இன்றைக்கே இந்த துர்குணமான காரியங்கள் உங்களை விட்டு நீங்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். ஜெபிப்போம். தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். சொல்லப்பட்ட கசப்பும் கோபமும் பலவிதமான துர்க்குணமான காரியங்கள், தூஷணமான காரியங்கள், ஏசப்பா தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிற காரியங்கள் கர்த்தர் எங்களை விட்டு இன்றோடு இயேசுவின் நாமத்தினாலே நீங்க கடவது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிற நாங்கள் அவரை துக்கப்படுத்தாதபடிக்கு, கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை, இந்த மாம்சத்தின் கிரியைகளை எங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளாமல் கர்த்தருக்குரிய ஆவிக்குரிய கனிகளாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தம், நீடிய பொறுமை, இவை எல்லாவற்றிலும் நாங்கள் வளர்ந்தேற தேவனுக்காக நல்ல கனிகளை கொடுக்க, களைகளை அல்ல ஆண்டவரே, களைகளை அறுத்து போடுகிறோம், வேரறுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய பலன், புதிய ஏசப்பா ஜீவன் ஒவ்வொருவருக்குள்ளும் கிரியை செய்யட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு புது கிருபைகளை இன்று முதல் கட்டளையிடுவீராக. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாகவே இன்றைக்கு கர்த்தர் அநேகரை கர்த்தருடைய ஆவியானவர் தொட்டு இருக்கிறார். உங்களுடைய பழைய குணங்கள், எல்லா மாம்சத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி இருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.